அன்பு உறவுகளே, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி நாம் பேச போகிறோம். அது என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு தடவையாவது மனசில் வந்திருக்கிற ஒரு கேள்வி தான் அது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா? ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தால் அவர் நிஜமாவே நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிறாரா, இல்லை நம்ம மனசில் மட்டும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறாரா? அதை விட முக்கியமான கேள்வி என்னன்னா, அவர் நல்லவரா இல்லை நல்லது கெட்டதுன்னு நாமளாக யோசித்து முடிவு பண்ணணுமா? இந்த கடவுள் கேள்வி இருக்கே, இதுதான் எல்லா கேள்விக்கும் முக்கியமான கேள்விங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இந்த இடத்துல வந்து நின்று யோசித்து தான் பார்ப்பாங்க. சரி, இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கதையை பார்த்துருவோம் வாங்க. உலகத்தை காப்பாற்ற வந்தவர் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அவரையே சோதனை பண்ணுனாங்க தெரியுமா? மத்தேயு நற்செய்தியாளரும் லூக்கா நற்செய்தியாளரும் இந்த மூன்று விதமான சோதனையை பற்றி ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சோதனைகள் வந்த வரிசை மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். நாம் மத்தேயு சொல்கிற வரிசையிலே சென்று போய் பார்ப்போம். ஏன்னா அவர் சொல்கிறதுல ஒரு காரணம் இருக்குது. இது எதை பற்றி சொல்லுதுன்னா, இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த சோதனையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இயேசு ஒரு தடவை நாற்பது நாளும் நாற்பது ராத்திரியும் பட்டினி கடந்துட்டு அப்புறமா ரொம்ப பசிச்சிருந்தார். இதை மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் நாற்பதுன்னு சொன்னால் இஸ்ரேல் மக்களுக்கு அது ரொம்ப முக்கியமான நம்பராக இருந்துச்சு. ஏன் தெரியுமா? முதல்ல அவங்க நாற்பது வருஷம் பாலைவனத்தில் சுற்றுனாங்கல்ல, அந்த கஷ்டமான நேரத்தை ஞாபகப்படுத்துது. அந்த நேரத்தில் அவங்க நிறைய சோதனைகளையும் பார்த்தாங்க. அதே நேரத்தில் கடவுளோட ரொம்ப நெருக்கமாகவும் இருந்தாங்க. இதுதாங்க பார்க்க வேண்டிய விஷயம். கடவுளோட நெருக்கமாக இருந்தாங்க. சோதனைகள் போதிலும் கடவுளோட நெருக்கமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நாற்பது நாளும் ராத்திரியும் மோசே சீனை மலை மேலே நாற்பது நாள் இருந்துட்டு கடவுளோட வார்த்தைகளையும் உடன்படிக்கை பலகையையும் வாங்கினதையும் இந்த நாற்பது நாள் ஞாபகப்படுத்துது. இன்னும் சொல்லப்போனால், ஆபிரகாம் தன்னோட மகனை பலி கொடுக்க ஒரேபு மலைக்கு போகிற வழியில் நாற்பது நாளும் ராத்திரியும் ஒன்றும் சாப்பிடாம குடிக்காம அவரோட வந்த தேவதூதன் காட்டினதையும் சொன்னதையும் மட்டும் பார்த்துட்டு இருந்தாருன்னு ஒரு கதையை ரபிக்களும் சொல்கிறாங்க. ஆக இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, சர்ச்சில் இருக்கிற பெரியவங்களாம் இந்த நாற்பதுங்கிற நம்பரை சும்மா விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிட்டு இது இந்த உலகத்தோட நம்பர்னு கூட சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நாலு திசையும் இந்த உலகத்தை சுற்றி இருக்குது, கடவுள் கொடுத்த கட்டளையோ பத்து கட்டளைகள். ஆக இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தோட நம்பரையும் கட்டளைகளோட நம்பரையும் பெருக்குனா இந்த உலகத்தோட மொத்த கதையையும் சொல்கிற மாதிரி ஒரு அடையாளம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சரி வாங்க, இப்போ முதல் சோதனை என்னங்கிறத பார்த்துருவோம். நீ தேவனுடைய மகனாக இருந்தால் இந்த கல்லுங்களை அப்பமாக மாறச் சொல்லு அப்படின்னு மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் படிக்கிறோம்.
இதை கேட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல? அந்த கெட்ட சக்தி தாங்க. உடனே இயேசுவுக்கு பயங்கர பசி. ஆனால் அவர் அந்த சோதனைக்கு உடனே ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் சிலுவைக்கு கீழே நின்றுட்டு இயேசுவை கேலி பண்ணினவங்க திரும்பவும் இதே மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க. நீ தேவனுடைய மகனாய் இருந்தா சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று மத்தேயு நற்செய்தியில் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்திலும் இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இதனைத்தான் ஞான நூல் புத்தகத்தில் அப்போவே சொல்லியிருக்கு, நீதிமான்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் அவர் அவங்களுக்கு உதவி பண்ணுவாருன்னு ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனமும் சொல்லுது. இங்கே கேலியும் சோதனையும் ஒன்றா கலந்துருக்குங்க. இயேசு கிறிஸ்து தன்னோட பேச்சை நம்புறதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் கொடுத்து தன்னோட நம்பகத்தன்மையை நிரூபிக்க சவால் விடுறாங்க. இந்த மாதிரி ஆதாரம் கேட்கறது இயேசுவோட வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்துச்சு. தன்னால் போதுமான அற்புதங்களை காட்ட முடியலன்னு எல்லா சந்தேகத்தையும் குழப்பத்தையும் நீக்கிற மாதிரி ஒரு பெரிய அற்புதத்தை பண்ண தவறிட்டாருன்னு கூட திரும்ப திரும்ப அவரை இயேசுவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் யார் என்னன்னு எல்லாருக்கும் சந்தேகம் இல்லாமல் தெளிவாக தெரிய வைக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி இயேசு ஒரு சிலர் திட்டுவோரும் உண்டு. நம்மளும் இதே கேள்வியை கடவுள்கிட்டையும் இயேசு கிறிஸ்துவிட்ட இடத்துலையும் அவரோட சர்ச்சு தலைவர்களிடத்துலையும் வரலாறு முழுக்க கேட்டுக்கிட்டு தாங்க நாமளும் இருக்கிறோம். கடவுளே, நீ இருந்தால் உன்னை காட்டு, உன்னை மறைக்கிற மாதிரி மேகம் இருக்கிற அந்த மேகத்தை விளக்கிட்டு எங்களுக்கு தேவையான தெளிவை கொடுத்துரு. நீ இருந்தால் ஏன் அந்த உலகத்தில் பிரச்சனை இருக்குது, ஏன் எனக்கு பிரச்சனை இருக்குது, ஏன் ஏழைகள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏன் இந்த உலகத்தில் துன்பத்தை துன்பங்கள் இருக்குது இப்படின்னு சொல்லி நாமளும் இயேசுவை கேள்வி கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறோம். முதல் சோதனையில் அந்த கெட்ட சக்தி காட்டுற தெய்வீகத்துக்கான ஆதாரம் என்னன்னா, பாலைவனத்தில் இருக்கிற கல்லுங்களை அப்பமாக மாத்துறது தான். முதல்ல இயேசுவோட சொந்த பசியை பற்றி தான் லூக்கா நற்செய்தியாளர் சொல்கிறாரு. இந்த கல்லை அப்பமாக கட்டளையிடு என்று சொல்லி லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் சொல்லப்படுவது போல. ஆனால் மத்தேயு இந்த சோதனை கொஞ்சம் பெருசாக பார்க்குறாரு. இது பின்னால் இயேசுவோட பூமிக்குரிய வாழ்க்கையிலையும் அப்புறம் வரலாறு முழுக்கவுமே அவர் எதிர்கொள்கிற அந்த நிகழ்ச்சியை தான் அவர் முன்குறித்து காமிக்கிறார். யோசிச்சு பாருங்க மக்களே, உலகத்தில் எவ்வளோ பசி இருக்குது. ஒரு கடவுள், நல்ல கடவுள் இருக்கிறாருன்னு மனுஷங்களை காப்பாற்ற ஒருத்தர் வருவாருன்னு நம்புறதுக்கு எதிராக வேற என்ன இருக்க முடியும்? உலகமே பார்க்குறப்ப உலகத்துக்காக அந்த மீட்பரோட முதல் வேலையே எல்லாருக்கும் அப்பம் கொடுத்து பசியை முடிச்சிருது தானே. நீ தேவனுடைய மகனாய் இருந்தா என்ன ஒரு சவால் பாருங்க. நீ தேவனுடைய மகனாய் இருந்தா என்று சொல்லி சவால் விடுகிறார்கள் இயேசுவுக்கு. இந்த சவாலுக்கு பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பசியோடு இருக்கிறவங்களோட அழுகுரல் நம்ம காதலையும் மனசுலையும் ரொம்ப ஆழமாக போகுது. அது போகத்தான் செய்யணும். இயேசுவோட பதில் இந்த சோதனை கதையை மட்டும் வச்சு புரிஞ்சிக்க முடியாது. அப்பங்கிற விஷயம் நற்செய்தி முழுக்க பரவி இருக்குங்க. அதோட முழு அர்த்தத்தையும் ஒரேடியாக பார்த்துருவோமா?
இயேசுவோட வாழ்க்கையில் அப்பத்தை பற்றி இன்னும் ரெண்டு முக்கியமான கதைகளையும் பார்த்துருவோம் வாங்க. முதல்ல ஆண்டவர் தனிமையான இடத்துல இருந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு அப்பத்தை பழுக செய்கிறது. ஆனால் தனக்கு முன்னாடி வந்த ஒரு சோதனையில் அப்பமாக மாற்ற மாட்டேன்னு சொன்னவர் இப்போ ஏன் பண்ணுறாரு? ஏன்னா அந்த கூட்டமெல்லாம் கடவுளோட வார்த்தையை கேட்கணும்னு எல்லாத்தையும் விட்டு விட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கடவுளுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் மனசை திறந்து வச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்க அந்த அப்பத்தை சரியான மனநிலையில் வாங்க தயாராக இருந்திருக்கிறாங்க. அப்பங்களை பெருக்கின அந்த அதிசயத்தில் இன்னும் ஒரு மூணு விஷயம் அடங்கி இருக்குதுங்க. என்னன்னா, முதல்ல கடவுளை தேடுறது, ரெண்டாவது அவருடைய வார்த்தையை தேடுறது, மூணாவது வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு போகிற அவருடைய போதனையை தேடுறதுன்னு இந்த மூணு விஷயம் மிக அழகாக அடங்கி இருக்குதுங்க. அப்புறம் அப்பம் கொடுக்க சொல்லி கடவுளை கேட்குறாங்க. கடைசியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்க அவங்க தயாராக இருக்கிறது இந்த அதிசயத்தோட முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். கடவுளுக்கு செவி சாய்க்கிறது கடவுளோட வாழ்கிறதா மாறுது. அது விசுவாசத்தில் இருந்து அன்புக்கும் மற்றவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் இது வழிவகுக்குதுங்க. ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட முதல் சோதனையோட அர்த்தமும் அதனுடைய வரலாறும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவருடைய ரெண்டாவது சோதனையுடைய முழு அர்த்தத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியும் இதுக்கு ஒரு ஆதரவு தெரிவிங்க. நன்றி.